அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்தை நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை தியானிக்க அழைக்கின்றது. பதிலுரை பாடல் பல்லவியில், உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவருடைய குரலுக்கு செவிசாய்ப்பீர். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து முதல் இரண்டு வசனத்தில் எப்போதுமே தாவீது அரசர் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதனை செய்வார். இது அவர் எழுதிய எல்லா திருப்பாடல்களிலுமே இருக்கும். சிறப்பாக இந்த திருப்பாடலில் மீட்பராகிய பாறை என்று அவர் வார்த்தையை குறிப்பிடுகின்றார். அதாவது நமது மீட்பின் பாறையாகிய ஆண்டவரை போற்றுவோம். திருப்பாடல் பதினெட்டிலும் ஆண்டவரே எனக்கு மிகப்பெரிய பாறையாக இருக்கிறார். அவர் எழுதிய ஒரு சில திருப்பாடல்களிலும் இந்த பாறையா இருக்கிறார் என்பது அர்த்தம். அதாவது மீட்பின் பாறை என்று சொல்கின்ற போது கடவுள் மிகப்பெரிய பாறையாக இருக்கிறார். அந்த பாறையை யாரும் அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு வல்லமை உள்ளதா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த மீட்பினை ஆண்டவராக இறைவன் நமக்கு தருகிறார். அது மீட்பின் பாறையாகிய அந்த கடவுளிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆக கடவுள் கொடுக்கிற நமக்கு நன்றி உணர்வோடு அவரை புகழ்ந்து பாடுங்கள் என்கின்ற அருமையான இந்த வசனத்திற்கு ஏற்ப முதல் இரண்டு வசனங்கள் அவருடைய மீட்பின் பாறையாகிய ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், துதியுங்கள் என்று நாம் புகழ் கொள்ளலாம். அடுத்ததாக திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து இறைவசனங்கள் ஆறு மற்றும் ஏழில் தாவீது அரசர் மிக அழகாக குறிப்பிடுகிறார். வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம், நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாள் படியிடுவோம் என்று சொல்லுகிறார். இதோ அந்த காலத்தில் ஒரு அரசர்கள் முன்பாக அவருடைய பணியாளர்கள், அமைச்சர்கள் அனைவருமே முழந்தாள் படியிட்டு அவரை வணங்குவார்கள். ஆக நமக்கு மீட்பின் பாறையாயிருந்து நம்முடைய ஆபத்து நாட்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் பாதுகாக்கின்ற நம்முடைய படைகளின் ஆண்டவராகிய தெய்வத்திற்கு தாழ்பணிந்து நம்மையே முழு உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தோடு சேர்ந்து ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த ஆறாவது வசனம் தெளிவுபடுத்துகிறது. ஏழாவது வசனத்தின் பாருங்கள், அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், அவர் நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவருடைய குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் என்று கூறுகிறார். நம்முடைய வாழ்க்கையை ஒரு நல்ல ஆயனாக இருந்து காத்து வழிநடத்துகிற தெய்வம் அவர்தான். நீங்கள் யோவான் எழுதிய நற்செய்தியில் நீங்கள் வாசித்து பாருங்கள். பத்தாம் அதிகாரத்தில் நல்ல ஆயன் நானே, இதோ என்னுடைய ஆடுகள் என்னுடைய கூக்குரலுக்கு செவி சாய்க்கின்றன என்கின்ற அந்த அருமையான வார்த்தைக்கேற்ப எசேக்கியேல் புத்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலும் என்னுடைய ஆடுகளை நானே தேடிச் சென்று அவர்களை பாதுகாப்பேன். என்னுடைய ஆடுகளை நான் என்னுடைய தோள் மேல் சுமந்து கொள்வேன். மப்பும் மந்தாரமான ஆடுகளை நான் எப்போதுமே வழிநடத்துவேன், அவர்களை பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு அருமையான இறை வார்த்தை பாருங்கள். நல்ல ஆயனாக இருக்கிற நம்முடைய ஆண்டவருக்கு இன்று நாம் செவி கொடுத்தால் எத்துணை நலம். ஏனென்றால் ஆண்டவராகிய இறைவன் இந்த இறை வார்த்தையின் வழியாக நம்மை தவறான பாதைக்கு வழிநடத்துவதில்லை. ஒருவேளை நாம் பாவமான சூழ்நிலைகள் சென்றாலும் அதை தடுத்து நிறுத்தி அவருடைய இறை வார்த்தையின் வழியாக அவருடைய அன்பின் பாதையில் நம்மை வழிநடத்தி, நீ இந்த பாதையில் செல், இதோ நான் உன்னை தொடர்ந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னுடைய குரலுக்கு நீ செவி கொடுத்தால் உன்னுடைய வாழ்க்கையானது வாய்க்காலின் ஓரத்திலே நடப்பட்ட மரத்தை போல செல்வ செழிப்போடு இருக்கும் என்பதை ஆண்டவராக இறைவன் இந்த வசனத்தின் வழியாக நிறைவான ஆசீர்வாதம் தருகிறார். கடைசி இரண்டு வசனங்கள் பாருங்கள். எட்டாவது வசனம், ஒன்பதாவது வசனம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்திலும் மாசாவிலும் செய்தது போல உங்களுடைய இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இன்று பல நேரங்களில் ஆண்டவரை குறித்து நம்முடைய இருதயம் கடினப்பட்டு வருகிறது. உலக காரியங்களில் நாம் சிக்கி தவிக்கின்ற போது, ஆண்டவரை குறித்து அந்தன்ற எண்ணம் வருகின்ற போது, இந்த உலக காரியம்தான் முக்கியம் என்று நாம் கடினப்பட்டுக் கொள்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை பாருங்கள். எண்ணிக்கை புத்தகம் இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து முடிய உள்ள இறைவசனங்களில், இதோ நாங்கள் எகிப்திலேயே இருந்திருந்தால் நாங்கள் இறந்திருக்க மாட்டோமே, இந்த பாலை நிலத்தில் எங்களுக்கு உணவும் இல்லை தண்ணீரும் இல்லை, எங்களை சாகடிக்கவா எங்களை கூட்டு வந்தீர் என்று ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் முணுமுணுப்பு செய்கிறார்கள். அதனாலதான் ஆண்டவராக இறைவன் சொல்லுகிறார், மெரிபாவிலும் மாசாவிலும் நீங்கள் செய்தது போல உங்களுடைய இருதயத்தை கடினப்பட்டு படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆண்டவரே, நான் எந்த சூழ்நிலை நான் இருந்துறேன், இந்த உலக காரியமே எனக்கு போதும் என்று ஆண்டவரை நீ சோதிக்காதே. தொடர்ந்து ஆண்டவர் மீது நீ நம்பிக்கை வை, உன்னுடைய இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதே என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப உன் கடவுளாகிய ஆண்டவரும் வாழ்வும் ஊற்றும் ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் இருக்க இருப்பிடமும் தங்கு உணவும் தருகின்ற ஆண்டவர் மீது நீ நம்பிக்கை வை என்பதை தான் இன்றைய வசனங்கள் வழியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இஸ்ராயல் மக்கள், நம்முடைய மூதாதையர் மக்கள் சோதித்தது போல நம் ஆண்டவரை சோதிக்காமல் ஒவ்வொரு நாளும் அவர் காட்டுகின்ற அந்த மேய்ச்சல் நிலத்தில் நாமளும் சென்று நல்ல அவர் தருகின்ற ஆற்றில் நீரை பருகி அவருடைய ஆசீர்வாதத்தினால் புற்களை மேய்து நல்ல ஒரு இளைப்பாறுதல் அடைந்திட ஆண்டவராக இறைவன் இன்றைய நாளில் நம்மை அழைக்கிறார். ஆக அன்பு மக்களே, இன்றைய நாளில் நம்முடைய உடல், உள்ளம், ஆன்மாவை கடினப்படுத்திக் கொள்ளாமல் கடவுள் சொல்கின்ற வார்த்தைக்கு நாம் செவிமடுப்போம். கடவுள் இந்த இறை வார்த்தையின் வழியாக நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமாக. எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் என்கின்ற அருமையான இறைவார்த்தைக்கேற்ப நாங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை நீர் காட்ட வேண்டுமாய், உங்க கிருபையும் ஆசீர்வாதமும் எங்களோடு என்றென்றும் தங்கியிருக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.